இயக்குனர் lokesh Kanagaraj தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அவரது நூற்றி எழுபத்தி ஒன்றாவது படத்திற்காக இணைஞ்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவரது சொந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமாக படங்களை தயாரிச்சுட்டு வரார். இந்நிலையில் thalaivar one seventy one படம் தாமதமாக தான் வரும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் அதற்கு காரணம் லியோ தானா. விவரம் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோவை பார்க்கலாம். இயக்குனர் lokesh Kanagaraj மாநகரம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர். மாநகரம் படத்தை தொடர்ந்து கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோன்னு சொல்லிட்டு தொடர்ந்து முன்னணி நடிகர்களோட பணியாற்றிட்டு வராரு. தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அவரது நூ அவரது நூற்றி எழுபத்தி ஓராவது படத்திற்காக இணைந்திருக்காரு lokesh Kanagaraj. Lokesh Kanagaraj மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இணைத்திருக்கும் இந்த திரைப்படம் மாபெரும் பொருட்செலவில் உருவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க போறாருன்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இயக்குனர் lokesh Kanagaraj சமீபத்தில் அவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான ஜி ஸ்குவாட் தயாரிப்பு நிறுவனத்தை அறிவித்தார். அந்த வகையில் ஜி ஸ்குவாட் நிறுவனத்தோட முதல் தயாரிப்பு படமான ஃபைட் கிளப் திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அதன் அடிப்படையில் லோகேஷ் பேட்டியில் கலந்து கொண்டிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்போது thalaivar one seventy one படம் குறித்து ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்கார். சமீபத்தில் lokesh Kanagaraj மற்றும் தளபதி விஜயோட கூட்டணியில் வெளியான திரைப்படம் லியோ. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த படத்தோட இரண்டாம் பாதி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு விமர்சன ரீதியாக சில சொ குறைபாடுகள் முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த அளவுக்கு லியோ திரைப்படம் இல்லை எனவும் ஒரு சாரார் லியோ படத்திற்கு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்நிலையில் சமீபத்தில் கலந்து கொண்ட நேர்காணலில் lokesh Kanagaraj லியோ படத்தோடைய இரண்டாவது பாதி சரியா இல்லை எனவும் அந்த கமெண்ட்டுகளை ஏற்றுக்கொள்வதாகவும் அது போன்ற தவறு thalaivar one seventy one படத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையுடனும் எந்த ஒரு அழுத்தம் இல்லாமலும் இந்த படத்தில் வேலை செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பை வெளியிடாமல் படத்தை இயக்கினா படத்துக்கு எந்த குறைபாடும் இருக்காது என அவர் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. லியோ படத்தோட இரண்டாவது பாதி சரியா இல்லை என வந்த விமர்சனத்தை தொடர்ந்து thalaivar one seventy one படத்திற்கான வேலைகள் மிகவும் நிதானமாகவும் விவேகத்துடன் நடத்த lokesh Kanagaraj திட்டமிட்டு இருப்பதாகவும் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் அவரது ஒன் செவன்டி படமான வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வராரு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். லால் சலாம் படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து யாருடைய டைரக்ஷனில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் கமிட் ஆக போகிறாருன்றது தெரியல. அநேகமாக சங்கரோட டைரக்ஷனில் அவர் நடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யார் கூட அடுத்த படம் கூட்டணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் முடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.